ஐயா என் மன்னா சருணமே, உந்தன் மகிமை சுந்திர சரசமே. நாதா
பார்வதி,
எந்த மன்னா சருணமே, உந்தன் மகிமை சுந்திர சரசமே. ஐயா மல்லிகைய முல்லை கொண்டு
அப்படி
உந்தன் மலரடி நான் பணிந்தேன்.
ஆகட்டும் பார்வதா.
எந்த நாதா தருணமே, உந்தன் மகிமை சுந்திர சரசமே. மன்னவா
பார்வதி,
ஐயா பாரிஜாத வில்வம் கொண்டு நான் பங்குடனே போட்டி செய்தேன்.
ஆகட்டும்.
மன்னவா, இந்த உலகத்தில் கட்டிய கணவனை தவிர எந்த ஒரு தெய்வமுமே தமக்கு முதல் தெய்வம் என்று சொல்லாம கட்டிய கணவனே கண்கண்ட தெய்வம் என்று சொல்லி உங்கள் பொன்னான திருவடி கமல பாதங்களுக்கு இந்த தேவியாகப்பட்டவள் ஆயிரம் கோடி வந்தனம் செய்தேன்.
ஆ சரி சரி. ஓஹோ பார்வதா, உலகத்திலே கிழவன் சொல்லு கடவுள் சொல்லு கோப்பாகவாம்.
மன்னவா. ஆ ஆமாங்க.
அதை போல இன்று தினத்திலே சிவனுக்காகப்பட்டவர் அரமலிருந்த மங்கையை அழைத்த விஷயங்கள்.
ஆ ஆ ஆ அப்படியா
பார்வதா, பார்வதா, உலகம் பாடியாளுக்கு பார்வதா, இந்த உத்தமத்தை சென்று வாரே பார்வதா. உலகம் பாடியாளுக்கு, உலகம் பாடியாளுக்கு.
மன்னவா?
பார்வதா,
எப்படி
இந்த பரமனுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
அனுதினமும் படியளக்கூடிய வேலை என்று உரிமதி போல் இன்றும் நான் படிகளுக்கு போக சென்று வருகிறேன்.
ஆ ஆமா. ஆ ஆ அதனால அப்படியா?
விடைகொடு சீக்கிரம். ம்
தங்கள் பேச்சுக்கு எதிர்வார்த்தை என்றும் பேசியது கிடையாதுனால அதனால சென்று வாருங்கள்.
சரி சபாஸ், அப்படியாகட்டும், புறப்படுகிறேன்.
மன்னவா,
பார்வதா,
ஓ சாமிநாதோ
பார்வதா, அன்றாடு படிகளுக்கு செல்லும் பரமனை சென்றுவான்னு சொல்லுவேன்.
மன்னா,
இன்று மட்டும் என்னை முன்விட்டு அழைக்கிறாயே பின்பரமாக, காரணம்?
மன்னா, போ என்று சொல்லி வா என்று அழைக்கிறேன் என்று தவறாக எண்ண வேண்டாம்.
சபாஸ்.
என் மனதில் நீண்ட நாளாக ஒரு சந்தேகமானது இருக்கிறது.
சந்தேகமா?
ஆமா.
பார்வதா, சந்தேகம் என்பது ஒரு கொடிய நோய்.
ஆ ஆ சரி சரி.
அதுக்கு டாக்டரும் இல்லை, அவர்கிட்ட மருந்தும் இல்லை.
ஆ சந்தேகம் என்றால் அதற்கு மருந்தே கிடையாது.
இல்ல அம்மா, அதனால சந்தேகம் என்பது என்ன?
அதனால ஒரு பெண்மணிக்கு மனதில் சந்தேகமானது ஏற்பட்டு விட்டா அந்த சந்தேகம் தீர்ற வரைக்கும் அவன் மனசு நிம்மதி அடையாது.
ஓஹோ, அப்படியா?
அதனால என் மனதில் உள்ள சந்தேகத்தை தங்களிடம் சொல்றேன், அதற்கு ஒரு விசாரணை செய்து விட்டு போங்க.
சொல்லிவிட்டால் எவ்வளவு
அதுக்கு போகலன்னு நிறைய இருக்குது.
நிறைய இருக்குது. என்ன இருக்குது அப்பா?
ஐயா, உலகத்தின் முதல் தெய்வம் யாரு? எந்த உத்தமரே எனக்கு கூறி.
உலகத்தில் முதல் தெய்வம் என்ன?
ஆமாங்க, உலகத்தின் முதல் தெய்வம் எந்த உத்தமரே சொல்லும் ஐயா.
ஓஹோ,
ஐயா, உலகத்தின் முதல் தெய்வம்
பார்வதி, என்ன வார்த்தைகள்?
மன்னா. இந்த உலகத்துல மும்மூர்த்தி தேவர்கள், முப்பத்தி முக்கோடி தேவர்கள், என்ன ரிஷிமார்கள் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் இந்த உலகத்தில் முதல் தெய்வம் யாரு?
சரி, ஆமா பார்வதா, உலகத்தில் முதல் தெய்வம் சொல்லிவிட்டால்
நாதா. ஏ கோமாளி போடியா, ஊருக்கு மட்டும் முதல் தெய்வம் யாருன்னு தெரியுமில்ல?
இரு ஊருக்கு அப்புறம் கூப்பிட்டுக்கலாம். ஆமா,
ஆமா, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் யாருன்னு உனக்கு தெரியுமா?
இரண்டே தெய்வம், ஒன்று கோட்டரு, இன்னொன்று சைடிஷ்.
என்ன என்னது? ஏ குடியாரா,
அதுதான் உலகத்திலே முதல் தெய்வம்.
அது இல்லப்பா.
ஆ
இந்த உலகத்தில் முதல் தெய்வம் யாருன்னு ஊருக்கு கவுண்டர் எங்க வீட்டுக்காரத்த கேளு பார்க்கலாம்.
ஏசாமி பூண்டி வளர்த்தா ஈஸ்வரா ஈஸ்வரா, உலகத்திலே முதல் தெய்வம் யாரு?
நான் ஈஸ்வரன்பா. எப்படி அப்படியா? அவளுக்கு இன்று பைத்தியம் பிடிக்க போகிறது. வா சொல்லுகிறேன், நானே பார்க்கிறேன்.
உனக்கு அது வைத்தியங்க பாடுற நீ அது. ஆ சரி.
உலகத்தில் முதல் தெய்வம் நானே, நானே.
நாதா,
கண்ணே, உலகத்தில் முதல் தெய்வம் நானே, இந்த ஈசன் நானே, நானே முதல் தெய்வம். அண்ணே, என்ன கொண்ட பெரிய தெய்வம் உலகத்தில் உண்டா சொல்லு. அடி, என்னை விட பெரிய தெய்வம், என்னை விட முதல் தெய்வம்.
உலகத்தில் உண்டா சொல்லு பார்வதா.
எப்படி வார்த்தை?
இந்த உலகத்திலே உலகத்தை கட்டி காக்கும் தந்தை என்று பெயர் பெற்றவன்.
ஆ
அதனால பார்வதா, உலகத்திலே நானே இந்த ஈசன் தானே.
ஆ நாதா, ஆ இந்த உலகத்துல முதல் தெய்வம் நீங்க தான்.
ஆமா.
டேய் எங்கடா போயிட்டு கோமாளி கிணத்துல விழுந்துட்டியா?
முன்னாடியே வீட்டுல புணம் முடுவ
அறாவன் சாமி கூத்துட்டு பணம் கொடுக்குறான்.
ஏப்பா.
இந்த உலகத்துல முதல் தெய்வம் யாருன்னு எனக்கே தெரியாம இருந்துச்சு, இப்பதான்
ஆ
அத கேட்டு சொல்லப்பா.
தெரிஞ்சிருக்குது. எங்க வீட்டுக்காரர் தான் இந்த உலகத்திலேயே முதல் தெய்வமா.
இன்னும் இன்னும் ரெண்டு பேர் வாங்க, வச்சு அழுத்துங்க.
எதுக்கு
இன்னும் கொஞ்சம் இப்படி இறங்கி போயிடுறேன். உலகத்துல முதல்ல யாரு?
எங்க வீட்டுக்காரடா,
நானே
நீங்களா?
ஏ எங்க வீட்டுக்காரனா?
சாச்சா நானே தான்.
குடிக்கிட்டு ரெண்டு பக்கம் அடிச்சுக்கிட்டு.
இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நீங்கன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
பகலில் ஒளி வீசுகிறாரே சூரிய பகவான், அவர் யார்?
ஆ ஆ
இரவில் ஒளி தரக்கூடிய சந்திரன் யார் உனக்கு தெரியுமா?
சந்திரன் எனக்கு தெரியுமே, சின்னப்பம்பட்டி மண்டை சந்திரன்.
யாரு? சூரியன்.
சொரியன் பண்ணி கசா போடுறோம்.
அது இல்லப்பா, பகல்ல வெயில சுட்டு எரிக்கிறாரு,
ஆ ஐயோ, அதை நினைக்காத ஐயா, துவக்கம் வர மாட்டேங்குது.
உடம்பெல்லாம் வெக்கைய வர வச்சுதோ. இந்த பாவி மனுஷன் அந்த நெஞ்ச பாருங்க.
கண்ணே பாலவரதா, கண்ணே பாரு.
பார்வதா, கண்ணே சந்திரமாலாது கண்ணு, சூரியன் எல்லாது கண்ணு, உலகத்தில் முதல் தெய்வம், உலகத்தில் முதல் தெய்வம் உத்தமன் பரமன் நானோ. பார்வதா,
எப்படி?
சந்திர பகவான் இரவிலேயே ஒளி கொடுக்கக்கூடியவன்.
ஆ ஆமா.
ஆறு
என்னுடைய வலது கண்கள்.
ஆ
ஆறு சந்திரன்.
ஆமா.
சரி சரி.
சூரியன்,
சூரிய பகவான், சூரியன் சூரிய பகவான் என்னுடைய இடது கண்களாகும்.
சூரியன் சூரியன் ஆ
சூரிய
இடது கண்.
இருவரும் எனக்குள்ளேயே அடக்கம்.
பகவான்,
அப்ப நான் தான் முதல் தெய்வம்,
சூரிய பகவான் தங்களது இடது கண்கள்.
நானே முதல் தெய்வம்.
அப்படின்னா நீங்க தான் முதல் தெய்வம்.
ஆமா.
இந்த கண்ணை தான் மூடுறது, இந்த வெயில் சுட்டரிக்கிறத பாவி மக்கள் அப்படியே வாட்டி எடுக்குத.
ஒரு கண்ணு லைட்டா தான் மூட சாமி.
ஒரு கண்ணை மூடிவிட்டால் உலகமே இருந்து போய்விடும்.
இப்படி மூட ஒரு கண்ணா.
மன்னா, சந்திர சூரியன் நீங்கன்னு சொல்லிட்டீங்க.
ஆ ஆ ஆ
அது மட்டும் அல்லாமல் ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களுக்கான அர்த்தம் என்ன?
ஓ, ஒன்று முதல் பத்து வரை.
ஆ
ஆமா,
ஒன்றென்றால் உலகம்,
ஆ ஒன்றென்றால் உலகம்,
ஒன்றென்றால் உலகம், இரண்டு என்றால் ஊங்குடுங்க பார்க்கலாம்,
ம் சந்திர சூரியன்,
சந்திர சூரியன்,
மூன்று என்றால்,
மும்மூர்த்தி தேவர்கள்,
மும்மூர்த்தி தேவர்கள்.
நான்கு என்றால்,
திசை நான்கு, அஞ்சு பஞ்சலோகம் அழியாத வஸ்துவு என்ற பொருள்.
ஐந்து என்றால், ஆறு என்றால், ஆறு என்றால்,
நமது மகன் சுப்பிரமணியர்கள் கடவுளுக்கு ஆறு முகம், சர்ப்பக்கன்னிகள், திக்குகள், நவகரகம்.
ஏழு என்றால், எட்டு என்றால், ஒன்பது என்றால், பத்து என்றால்.
ராவணன் சிரமோ பத்து இல்லையே, உன்னை எடுத்த அவதாரமோ பத்து.
இங்க பாரு, இங்க பாரு, ஒன்னதுனா மட்டும் அவ்வளவு பெருசு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நாங்கெல்லாம் போடணும்.
பாரு, அவங்க அண்ணனுக்கு பெருசுப்பா.
மற்றவங்களதெல்லாம் சின்னதை அவங்களுக்கெல்லாம் போடக்கூடாது.
வருது வருது வருது, இதுல வருது.
வாச்சு.
ஆ
எங்கள் அண்ணனுடைய தசாவதாரமோ பத்து அப்படின்னு சொன்னீங்களே, இந்த
ஆமா ஆமா
சொன்னீங்களே.
உலகத்துல முதல் தெய்வம் நீ கிடையாது.
பார்வதா, என் கோபத்தை தூண்டுவதாகும்.
என்ன
உலகமே உலகம் அறியும், நாடறியும், மக்களும் அறிவார்கள் சிவனே பெரியவன் என்று.
இவர் கோவம் என்ன என்ன பண்ணும்?
அகத்தை பத்தி பேசாதே, அகம் கொள்ளாதே பர்வதா.
மன்னா, அகம் என்பது எனக்கு எனக்கு கிடையாது. இந்த உலகத்துல முதல் தெய்வம் நீங்கன்னு சொன்னீங்களே, நீங்க கிடையாதுன்னு நான் சொல்லுவேன்.
ஆமா, அப்ப என்னை விட தெய்வம் இருந்தா சொல்லு.
சாமி சாமி விட பெருசு யாருது யாருது காட்டு பார்க்கலாம்.
எங்க அண்ணனுக்கு காட்டுமா நானு?
உங்க அண்ணனது கட்டையாட்டத்துக்கு காட்டு பார்க்கலாம்.
ஏய், இந்த உலகத்துல முதல் தெய்வம் யாரு தெரியுமா?
ஆ ஆறு
உலகத்தில் முதல் தெய்வம் என்னதான்? கோபால கண்ணன் தான்.
உன்னடா உவ்வா வெக்கமா இருக்குது.
ஆமா ஐயா, உலகத்தின் முதல் தெய்வம் அண்ணன் கோபால கண்ணன். இந்த உலகத்தில் முதல் தெய்வம் எங்கள் அண்ணன் கோபால கண்ணன். நிறுத்தப்பா.
ஏ நிறுத்துவாப்பா. ஆ ஆ என்ன பண்ணுவாரு?
இந்த உலகத்துல இவர் என்ன பண்ணுவாரு? சஞ்சா உணவுட்டி போட்டுக்கிட்டு எந்த ஒரு சூரனாக இருந்தாலும்
ஆ
ஏய்
சரி, எந்த ஒரு பக்தனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு வரம் கொடுக்கத்து கொடுக்க மட்டும்தான் அவருக்கு தெரியும்.
ஏ கும்பிடிக்கு போமீங்களா? கம்முன்னு இருங்க. ஆ ஆ
போதையில வரம் கொடுத்துறது, கடைசி இவர் தலைமையிலே கை வைக்க வர்றது.
ஆ
எங்க அண்ணன் என்ன செய்வார் தெரியுமா?
சிரிக்காத, ஏன்டா வாந்தி எடுக்கிற? வாந்தி எடுக்காத.
எங்க அண்ணன் என்ன செய்வார் தெரியுமா?
இவங்க அண்ணனுக்கு தான் பெருசான்.
எங்க அண்ணன் என்ன செய்வார் தெரியுமா?
ஆ
எங்க அண்ணனுக்கு வரம் கொடுக்கவும் தெரியும், கொடுத்த வரத்தை எப்படி அழிக்கணும் அப்படின்னு தெரியும்.
ஆ ஆ ஆ
அப்படின்னா முதல் தெய்வம் யாரு?
என்ன கக்கரை
ஏ என்ன அப்படி கீரியாடி சிரிச்சிட்டு
அவங்க அண்ணனுக்கு தான் பெருசான்.
தின்னு புட்டு கக்கறியா இல்ல சிரிக்கிறியா?
இல்ல சாமி, எங்க அண்ணன் தான் பெருசான்.
இப்ப இது இப்படிப்பட்ட எங்க அண்ணன்,
இங்க வாங்க வா.
ஆ
எங்க அண்ணனைத்தான் பெருசு, எங்க அண்ணன் தான் முதல் தெய்வம் உலகத்துல.
அவங்க அண்ணனை தான் அவங்க அவங்க அண்ணன் தான் பெருசு.
சை பார்வதா, ஏய் எதை சொல்ற நீ?
இல்லைங்க புகழ்.
கிடையவே கிடையாது. இவங்க அண்ணன் என்னைக்குமே பாரு, பொம்பளையா பிறந்தவங்க புகுந்த வீடு கோடீஸ்வரனா இருந்தாலும் பிறந்த வீடு ஏழையா இருந்தாலும் அந்த பிறந்த வீட்டை விட்டு பேச மாட்டாங்க.
ஆ ஆ எப்படி?
எப்படின்னு கேளு. பிறந்த வீட்டுல ஒரு காரியம் ஆகி போயிட்டா இவங்க பிறந்தது ஓலை குடிசையில.
ஆ ஆ
அங்க பாடுற ஒப்பேரி எப்படி தெரியுமா?
எப்படி?
எனக்கு எட்டு கட்டு திண்ணீரு, எட்டு கட்டு திண்ணீரு. டேய் உண்மையான பாடலை பற்றி பேசுறேன்.
ஆமோ.
எங்க அப்பா மட்டும் மாலியில, எந்த மாலியில பிறந்தாங்க இவங்க?
ஆ
ஏய்
அப்ப மட்டும் மாலியாம், புருஷன் மட்டும் குடிசையாம்.
ஆ ஆ ஆ ஆ ஏன் சாமி வாயில பூச்சி
இருந்தாலும் இவங்க அண்ணன்
ஏய்
எப்பேற்பட்ட ஐயோ பையன்
ஏய்
எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசுறாரே.
அண்ணன் அவன் எப்பேற்பட்ட மோசமான ஆளு
ரவுண்டு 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 சொல்ல சொல்லி பாக்கலாம் எங்க அண்ணனை பத்தி.
யாச்சாமி எங்க வீட்டுக்காரி துணைசியா பூந்துக்கு சொல்ல.
உனக்கு தான் தெரியும். அதனால இவங்க அண்ணன் செஞ்ச ஓய் அயோக்கியத்தனத்தை கொஞ்சம் உழுவு காட்டுறேன்.
ஆ
ரவுண்டு ரவுண்டு காய் பார்க்கலாம் எங்க அண்ணனை.
ரவுண்டு காட்டு பார்க்கலாம்.
ரவுண்டு இல்ல, ரவுண்டா காட்ட மாட்டேன்.
ரவுண்டு.
ரவுண்டு இல்ல, இவ்வளவு வைக்கிறேன்.
ஆ என்னது பீ பேண்டா?
இன்னைக்கு காட்டு பார்க்கலாம்.
ஆமா,
வெய்ய பேண்ட் வெய்ய.
அடி மறுமுறை கெட்ட வண்டி மாமைய பெண்ணாண்ட வண்டி கொல்லணும், இடை கட்டணும்.
அக்கா எந்திரி, மானமா போகும். எப்படி கூலி இருக்கிற பாரு நீ.
அடி இப்பாடி தானே இருக்குதா உங்க ஜாதி.
ஆயா எந்திரி. என்ன அப்படி உங்களுக்கு கோபம்?
ஆமா ஆமா.
அடி மறுமுறை கெட்ட வண்டி, அடி மறுமுறை கெட்ட வண்டி, மாமிய பெண் ஆண்ட வண்டி.
நீங்க பாடின தப்பு.
எப்படி?
அடி மறுமுறை கட்ட வண்டி மாமையால வண்டி.
ஏய், இவங்க அண்ணன்
ஏய் முக்காடு போட உட்காந்துட்டு பாரு.
உங்க அண்ணன்
என்ன ஊருக்காரங்க ஐயா கூத்தாடுறாங்க?
மட்ட மத்தியானத்துல
மட்ட மத்தியானத்துல
என்ன ஊருக்காரங்க கூத்தாடுறாங்க? இவ்வளவு அழகா ஆடுறாங்க.
மாமியா கிட்ட போனவன்.
மாமியால
மாமி பெண்ணான மாட்டேன், ஏன்டா வெக்க போற?
மாமி ரெண்டு ஒண்ணுதான்பா.
ரெண்டு ஒண்ணுதான்.
மாமியே பெண் ஆண்டவன், மறுமுறை கெட்டவன்.
ஆ மறுமுறை கெட்டவன்.
ஆமா, ஆயிரம் கோபீஸ்வர வீட்டுல துடுப்பாளையும் மத்தாளையும் அடிபட்ட மொன்ன பையன்.
ஆ ஆ முன்ன போய்
அவங்க அண்ணன் எப்படா முதல் தெய்வமாகும்?
இருங்க அவளை கூட்டு.
இரு, இன்னொன்னு, எனக்கு இவளுக்கு ரெண்டு பசங்களா போயிருச்சு.
ஆ சரி சரி சரி.
ஒரு பொட்டை பிள்ளையை இவ பெற்றிருந்து மச்சான் பொழைக்கிட்டுமேன்னு,
ஆ ஆ மச்சான் பொழக்கட்டுமேனு.
ஆ ரெண்டு ஒண்ணு தான், பொழைக்கிட்டுமே அப்படி என்று என் பிள்ளைய இவன் அண்ணனுக்கு கொடுத்திருந்தா இவ, அதாவது எப்படி பிள்ளைய விட்டுருவான், இவளை வச்சுக்குவான்.
ஆ ஆ உங்க பிள்ளைய கொடுத்துருந்தா ஆ வக்காலா ஓடி சாதி கட்ட வக்காலா ஓடி அவன்.
ஏய் ஏய், நான் பேசுவேன், நீ பேசக்கூடாது.
நான் ஊருக்கு கொண்ட நானும் தான் பேசுவேன்.
ஆஹா, நான் தான் பேசுவேன் மச்சான.
வா எங்குங்க போயிட்டா?
ஊருக்கான நாயத்தாண்டா கேட்கணும்.
அப்பேர் ஐயோ, எங்கடா
எங்க எங்க என் வீட்டுக்காரி பட்ட பேரத்த பாவாயி இந்த இங்க இருக்கா பாரு.
எங்கடா அவன்?
ஏய்
போடா அவன
ஐயா என்ன ஊருக்காரங்க கூத்தாடுறாங்க? இவ்வளவு பேரளவா ஆடுறாங்க.
ஏய் வாடிங்க
போடு.
என்னடா எட்டு உதைக்கிற?
வாடிங்க. என்னடி ஒன்னும் மாமியால ஓத்துவேன் வா.
ஏய் ஏய்,
ஏடா மானகட்ட புண்டை நக்கி என்ன அப்படி எட்டு உதைக்கிற?
அதை நக்க முடியாது வா. கொக்கு தடுத்துக்கும். அடியே ஆயா. ஏய் அடிக்காதடி வாடி. ஏய் என்ன எங்க ஜாமி பத்தி தப்பா சொன்னில? உங்க அண்ணன் மாமியாட்ட போய்க்கிறான்.
ஆமா,
உன்னை ஐயோக்கு பையன் உன்னை.
அப்பேர் ஐயோக்கு பையன் எப்படா முதல் தெய்வம் ஆக முடியும்?
ஏ என்ன?
எங்க அண்ணன் தான் முறை முறை கெட்டா மாமிய பெண்டாடான்னு சொல்றான்.
ஏய் ஏய்
நான் ஏதாவது அந்த மாதிரி நான் ஏதாவது.
எனக்கு தெரியாது நினைக்கிறியா?
ஏய் அங்க கேள்.
ஏன் மாப்பிள இவர் வரலாறு எனக்கு தெரியாது நினைக்கிறியா?
ஏய்
அப்படியே கிழிச்சு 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 கண்ணாரு காட்டி போடுவோம், ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
பார்வதா, ஒன்ன நாட்டம் நான் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருந்தா காட்டு.
இங்க ரவுண்டு சொல்லு பார்க்கலாம்.
நீயா ஏன் மாப்பிள, ஏன் கருவாயா, நீ எது தப்பும் செய்யல?
என்ன பிளேடு குறையுது?
அதுக்கு சேவிங் பண்ணா குறைஞ்சிட்டே தான் இருக்கும்.
ஐயே இவள அப்படியா?
சை, மாசற்ற மாணிக்கம்.
அரே எங்க
இந்த மாணிக்கத்தை ரவுண்டு பேச்சு வைக்கிறேன் பாரு.
எங்க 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 சாமி காட்டு பார்க்கலாம் ஏதாவது.
பார்க்கலாம்.
அந்த வண்ணார பெண்ணுக்காக வாழ பெற்றா ஈசனே பரமேசனே மேசனே.
ஏய் ஊரம்மா வெட்டு வா. அப்படி நீ வந்து ஒரு புடி மேல
படியளக்க போறமா.
ஏய் சூழல் பிடிக்கிற சூழாய்த்து பிடிச்சி சூழாய்த்து சூழாய்த்து பிடி.
போனவா. ஆ ஆ ஆ
ஏ புடிச்சு நில்றா. ஏ உன்னால புடிச்சுக்கா.
புடா பிடிக்கிறேன்.
அந்த வண்ணார பெண்ணுக்காக வாழமத்தில் அடியும் பெற்றா ஈசனே பரமேசனே மேசனே மேசனே. எங்கடா அவரு? எங்க அவரு?
அம்மா சாமி ஓடு கொடுத்துட்டாரு.
போ போ கூட்டிட்டு போ, போய் கூட்டிட்டு வா,
ஏய் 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 வாயா புடி. ஏய் புடி வளர்த்தா ஏறு பாரு அங்கே.
கூட்டிட்டு வாடா.
ஐயோ
ஏடா அது அது புடிய போட்டுருக்க.
அந்த முடிய அந்த முகரை பாரு. கருவாய் அங்க வா.
ஏப்பா ஏப்பா துப்புட்டி.
துப்புட்டியில பெட்ஷீட்ல வா, கோலாயி மூடிட்டு.
கையில கீழே தெரியுறதுக்கு பாம்பெல்லாம் எடுத்து கையில காலெல்லாம் மூட்டிக்கிட்டு ஆளு முகரையும் பாரு.
ஆ சாமி புடிங்க. எப்படிமா?
அம்மம்மா நான் தான் எங்க அண்ணன் தான் மறுமுறை கெட்டான் மாமியை பெண்டாண்டான் மத்தாலும் துரு துரிப்பாலும் கோபியர் இடத்துல அடிபட்டான்னு சொன்னாங்க.
ஆ வெடுக்குன்னாரு. ஆ ஆ எப்படி?
ஆமா, இவர் யோக்கியமா வண்ணாத்தி பொம்பளைக்காக வண்ணாத்தியோட இளம் தொடைய பார்த்து ஆசைப்பட்டு
ஆ ஆ
ஆ ஆ நம்ம சவமா இருந்துச்சு.
அவங்க அப்ப
ஏய் கொலாய் மூடு. ஆ
வண்ணாத்தி இளம் தொட மேல ஆசைப்பட்டு அவங்க அப்பங்கிட்ட முட்டு சீரியல் அடி வாங்கின ஆளு இவரு.
ஆ ஆ
வண்ணாத்தி மாப்பிள போய் எங்க அண்ணனை தப்பா பேசுறானா?
வாடா. அந்த அக்கா தும்பி பிடிச்சது உண்மையாத்தான் இருக்கும்.
ஏ வண்ணாத்தி மாப்பிள
ஏ வண்ணாத்தி மாப்பிள, ஏ சாமி இங்க வா.
டேய் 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 ஏ ஏடா.
உங்க மச்சான் ஆறு துலக்க பண்ண மறுமுறை
ஆ
சே மரம் கோபிரன்
கட்டி கோபி ரேட்ல அடி தின்னாரு.
மாமிய பெண்ணாண்டா எங்கேயே இருக்கிறான் இன்னைக்கு.
மாமியை பெண்டானா நீங்க வண்ணாத்தி கிட்ட போனீங்க.
ஏ ஏ ஜாய்.
இருங்க, போனது உண்மை தானே சாமி. படியலுக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள், நீங்களே கடவுளே மனுஷ ஜென்மம்.
ஏ ஏ சரி சரி
நாங்க என்ன சாமி பண்றது?
பா நீங்க தெரிஞ்சு பண்றீங்க, நாங்க தெரியாத பண்றோம்.
ஆ எடுக்கிறேன். ஆ சரி சாமி. அம்மா இந்த சாமி இன்னும் என்ன கேக்குற?
அதனால பார்வதா, உலகத்தில அதாவது வண்ணார பெண்ணை கேசர் எடுத்தேன்.
ஆ சிவனே பெரியவர். ஆ
படியளக்க போகும் வேளையில பாலத்துக்கு மேல போய்கிட்டு இருக்கிறேன்.
ஆ பாலத்துக்கு மேல.
ஆமா, அந்த பெண்ணாக அந்த அந்த ஏகாலி பொண்ணு பாலத்துக்கு கீழே இருக்கிற சீலை அப்படி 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 தூக்கி தொட தெரிகிற மாதிரி
ஆ
இது வேணா வக்கனையா பேசுவ. ஆளும் அவரையும் பாரு. வண்ணாத்தி பொம்பளை சீலை தூக்கினாலும் சீலை பார்த்தா இது நல்லா இருக்குதா நாயம் சொல்லுப்பா நீ பார்க்கலாம்.
அந்த சீலைய ஆ உஷ் ஆ உஷ் ஆ உஷ் அப்படின்னா அப்ப பார்த்தேன்.
ஆ ஆ
என்னை அவ பார்த்தா, நானும் அவளை நோக்கினேன்.
ஆ
ரெண்டு பேத்துக்கு அவத்துக்குள்ளேயே பண்ணை முடிஞ்சு போச்சு.
ஆமா
அவங்க அப்ப வந்தான்.
ஆ
அப்ப வரும்போது சும்மா அந்த இருமது சீரை சொல்றாங்களே, அந்த முட்டு என்னமோ சீ சீலைன்னு
முட்டு சீலை முட்டு சீலை வண்ணாமுடு முட்டு சீலை கட்டி வச்சிருப்பாங்கல்ல குச்சில, அந்த முட்டு சீலை அடி வாங்கின ஆள் தானே.
அதுல சும்மா லேசா தான் அடிச்சாங்க, வேற ஒண்ணு பெருசா ஒண்ணு அடிக்கல.
லேசா அடிச்சாலும் சாமிக்கே முட்டு சீலையில அடி வாங்கினா.
அந்த கோபத்தை கொண்டு அந்த ஏகாலைக்கு பதிலாக அந்த பெண்ணை தூக்கி சென்று கலியுகத்திலே திருவண்ணாமலை என்று ஒரு நகரத்தை உண்டு செய்து கிரிவலம் வந்தால் நன்மை உண்டாகும் என்று முதல் பூச கார்த்திகை மாசம்.
ஆ ஆ வண்ணாரோடு வண்ணாரோடு சேர்ந்ததனால திருவண்ணாமலை என்ற நகரை உருவாக்கி அந்த திருவண்ணாமலையில் நீங்க உற்பணம் செய்து வண்ணாருக்கு முதல் பூசை ஆகட்டுங்க.
ஆமா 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 ஆமா. ம் சரி.
நாம பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு சண்டை வந்துரும். அதனால இந்த உலகத்துல சந்திரன் சூரியன் இரண்டும் தங்கள் இரண்டு நேத்திரங்கள் என்று சொன்னீரே, இதை நான் நம்ப மாட்டேன்.
நானே தான். ஏய், அதாவது ஏய், உலகத்தில் இந்த சிவனாகப்பட்டவர் இல்லை என்றால் உலகம் எதுவுமே இல்லை, அழிந்துவிடும்.
ஏங்க வாட கோமாளி. ஆ ஏப்பா இதுக்கு தான் ஒரு பழமொழி சொன்னாங்களாம், பூனை கண்ணை மூடனா பூலோகமே இருண்டு போயிருமா.
ஆ எப்படி? ஆ பூனை கண்ணை முன்னா இந்த பூலோகமே இருண்டு போயிருமா?
எப்படி? பூனை தான் கண்ணை மூடிட்டு உட்காந்துருச்சுன்னா ஐயோ அந்த பூலோகமே இருட்டாகி போச்சு அப்படின்னு நினைக்குமா.
அதுக்கு இப்ப என்ன பண்றீங்க?
அதனால சந்திரன் சூரியன் இவனுடைய இரண்டு நேத்திரம்னு சொன்னாரு.
ஆ ஆ
இவரை கண்ணை நான் மறைக்க போறேன் இப்ப.
சரி
பார்வதா, என் கண்களை மூடிவிட்டா
என்னங்க
அம்மா நீ அம்மா நீ மரமா பார்க்கலாம்.
எல்லாம் இருள் சூழ்ந்தாகிவிடும். என் வார்த்தை
அம்மா நீ மரம்.
ஆயிரம் முறை அடுக்குமொழியாக எடுத்து கூறினாலும் என் மனம் ஒப்பாது.
கேள்.
அதனால அதனால தங்களுடைய நேத்திரங்களை இப்பொழுது மறைக்கிறேன்.
ஆ வாய் பழக்காத. ஆ
பார்வதா,
மன்னா,
இதுவரையிலும் பெண் புத்தி பெண் புத்தி என்று நான் என்னுடைய கோபத்தை பொறுத்துக் கொண்டேன். எப்பொழுது சிவனுடைய கண்களை நீ கட்டி கட்டினாயோ இந்த உலகமே இரண்டு பேரும் சொல்ல சொல்ல கண்களை மூடிவிட்டாய். இதோவா அங்கார
அறியாத புத்தியால தெரியாம தவறு செய்தேன், என்னை மன்னித்து விடுங்க சுவாமி.
ஆ
அடக்குவாயை. பெண் புத்தி புலகாலத்திலையா அதை போல் செய்கை செஞ்சிட்டு நான் தெரியாத பண்ணிட்டேன், மன்னிச்சிருக்க அப்படி என்றால் மன்னிப்போடு கிடையாது உனக்கு.
ஆமா, அதனால இப்ப என்ன பண்ண போறீங்க?
எப்பொழுது என் மேல் சந்தேகப்பட்டு என் கண்களை மூடினாயோ இன்று முதல் என்னை விட்டு ஓராண்டு காலம் நீ பிரிந்து பூலோகம் சென்று, அதாவது ஜக்கம்மா தேவதையாக மலையாளம் சென்று தேவதையை பிறந்து வளர்ந்து மறுமுறை என்ன செய்ய விழி சாபத்தை போ.
ஆ ஆ ஐயோ ஐயோ தெய்வமே, ஜக்க தேவதையாக தாங்கள் நான் தங்களுடைய கண்ணை மூடியதால இந்த பூ உலகமே இருண்டடைந்து விட்டது. அதனால என் கண்ணை மூடிய நீ என் இடபாகத்திலிருந்து ஓராண்டு காலம் பிரிந்து மலையாள தேசத்துல பச்சை புணங்கள் எல்லாம் தின்னுக்கிட்டு சுட்ட புணங்கள் எல்லாம் தின்னுக்கிட்டு மலையாள தேசத்துல சக்க தேவதையாக போன சாபம் கொடுக்கிற சிவனே, ஒரு பெண்மணியாகப்பட்டவள் அறியாத தவறு செஞ்சு விட்டேன், எனக்கு நீ சாபம் கொடுத்தாய் அல்லவா?
உண்மை உண்மை. ஆமா.
இப்பொழுது நான் உனக்கு ஒரு மறுசாபம் அளிக்கிறேன்.
என்ன?
என்ன தெரியுமா? இந்த சக்தியாகப்பட்ட உன் இடபாகத்திலிருந்து பிரிந்து போறேன்.
ஓஹோ
உன்னை தேடி எந்த பக்தர் வந்து வரம் கேட்டாலும் நீ கொடுக்கிற வரமாக விட்டது பலிக்காமல் போகட்டு.
ஓஹோ.
புடி சாபத்தை.
போடி
ஆறாங்க.
டேய், சக்திக்கு நான் கொடுக்கிற வரம் பழிக்காதான்.
அம்மா எடப்ப அம்மா எடப்பாக வர்ற வரைக்கும் யாருக்கு இப்ப கொடுத்தாலும் அவங்களுக்கு கழிக்க கூடாதோ?
பழிச்சா என்ன, பழிக்கலாம் என்ன? ஏய், வரம் பழிக்காது. அதனால அவ எடு, சிலும்பியில போடு.
எடுக்கிறேன், போடுறேன்.
அதுக்கு மந்திரம் சொல்லுவியா?
என்ன மந்திரம் எங்க சொல்லி கொடுத்து சொல்லுவேன்.
சொல்லுவியா?
செய்யாதே, குண்டலை குழிகளையும் தள்ளாதே, குருவுக்கு மோசம் செய்யாதே,
குண்டலை குழியில தள்ளாதே, குருவுக்கு மோசம் செய்யாதே, சீதாராமஜெயம்.
சீதா ராமஜெயம்.
போத யாவாயில வை.
இரு உக்காரு, வாயில வைக்கிறேன் வைக்கிறேன்.
என்னது? ஏய் சிலும்பிப்பா, அடுத்து நான் வாயில வைக்கிறேன்.
டேய் டேய், இங்க என்ன நடந்தது
ரெண்டு பேரும் போதையும் போட்டு அது அது நேரம் உனக்கு.
பிடிங்கிற?
அதனால நாம கஞ்சா போட்டுக் கொள்ள வேண்டும்.
ஆ ஆ போட்டாச்சு.
நமக்கு சக்தி இருந்தா என்ன, இல்ல போனா என்ன?
என்னடா கோலாயாச்சு, வா போலாம். நம்ம எங்க ஒரு சவுண்டு கேக்குது?
வாடா போலாம், புறப்படு. ஏ புறப்படுறா போலாம்.
வா சோற போகுது.